கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட இளம் பெண்களை கடந்த ஏழு வருடங்களாக பாலியல் வன்கொடுமைகள் செய்த கயவர்கள் தற்போது குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீதான வழக்கு cbi மூலம் தற்போது நடைபெற்று வருகிறது. இதனால் இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கில் அரசியல் அரசியல்வாதிகளிலும் விஐபிகளிலும் யார் யாரெல்லாம் சிக்குவார்கள் என்பதை நாடே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் பொள்ளாச்சியை போன்று nagapattinam மாவட்டத்திலும் ஒரு பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்தேறியுள்ளது. இது பற்றி தற்போது விரிவாக பார்க்கலாம். nagai மாவட்டத்தில் வெளிப்பாளையம் பேட்டையைச் சேர்ந்தவர் senthilkumar. இவருடைய மகன் sundar. இந்த sundar அங்கு கால் டாக்ஸி டிரைவராக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கும் aaliyur இல் வேலை பார்க்கும் ஒரு பெண்ணுக்கும் பழக்கம் ஏற்பட்டு பின் அது காதலாக மாறியது. இதனால் இவர்கள் இருவரும் ஊர் சுற்றி வந்துள்ளார்கள். சில மாதங்களான பிறகு இவர்களுடைய காதலில் விரிசல் ஏற்பட்டது. காரணம், சுந்தரின் நடவடிக்கையில் மாற்றம் ஏற்பட்டதால் அந்த பெண் விலகியுள்ளார். ஆனால் சுந்தருக்கு இது பிடிக்கவில்லை. இதனால் sundar திட்டம் போட்டு, எனக்கு மனசு சரியில்லை, அதனால் என்னுடன் ஒரே ஒரு தடவை கோவிலுக்கு வா என்று நைசாக பேசி அந்த பெண்ணை அழைத்துள்ளான். இதற்கு அந்த பெண்ணும் சம்மதித்ததால் karaikal இல் உள்ள ஒரு கோவிலுக்கு இருவரும் சென்றுள்ளனர். அங்கு சாமி கும்பிட்டுவிட்டு வீட்டுக்கு செல்லும் நேரத்தில் உன்னுடன் தனியாக மனம் விட்டு பேச வேண்டும் என்று sundar கேட்டுள்ளான். முதலில் வேண்டாம் என்று சொன்ன அந்த பெண் கடைசியில் அங்குள்ள ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து இருவரும் தங்கியுள்ளனர். அங்கு இருவரும் பேசியுள்ளனர். அப்போது குடிப்பதற்கு கூல்ட்ரிங்க் உனக்கு வாங்கி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே போன sundar மயக்க மருந்து கலந்த கூல்ட்ரிங்கை அந்த பெண்ணுக்கு கொடுத்துள்ளான். இதனை அறியாத அந்த பெண் அந்த கூல்ட்ரிங்கை முழுவதும் குடித்தவுடன் மயக்கம் அடைந்து விட்டார். அதன் பின் கண்முழித்து பார்த்தபோது தான் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை அந்த பெண் அந்த பெண் உணர்ந்துள்ளார். இதனால் கதறி துடித்துள்ளார். மேலும் அந்த பெண்ணின் அந்தரங்கத்தை போட்டோ மற்றும் வீடியோவாக தனது போனில் படம் பிடித்துள்ளான் அந்த sundar. இது மட்டுமல்லாமல் அந்த வீடியோவை காட்டி காட்டியே மிரட்டி அந்த பெண்ணை தான் நினைக்கும் போதெல்லாம் அனுபவித்து வந்துள்ளான் sundar.
இதனால் பொறுமை இழந்த அந்த பெண் கடைசியில் சுந்தரின் தொல்லை தாங்க முடியாமல் அங்குள்ள Keezhilvelur காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் சுந்தரை காவல்துறை தற்போது கைது செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.